அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. திருச்சிற்றம்பலம். இன்றைய பஞ்சாங்கத்தை வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயமாகுது. திதி இன்று மாலை ஐந்து மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி திதி. அதற்கு பிறகு துவாதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் உத்திராட நட்சத்திரம். அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சோபனம். அதற்கு பிறகு அதிகண்டம் நாம யோகம். அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே இன்னைக்கு சித்த யோகம் இருக்குது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு மாலை ஐந்து மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் மிருக சீரிசத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது முப்பது ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இரவு வந்து கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. பரிகாரம் வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த கிழக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறீங்க. கிழக்கு திசையில் உங்களோட காரியங்கள் நல்ல காரியத்துக்காக போகிறீங்க அப்படின்னா அந்த தயிரை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் வெற்றியை கொடுக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பால் எடுத்து அதை நீங்கள் வந்து இன்று சாயந்தரம் அஞ்சு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்குமே வந்து மிருகசீரிடத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக பால் எடுத்து அதில் நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கணபதியை வேண்டி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கும். வீண் பிரச்சனைகள் எல்லாம் வந்து உங்களை தேடி வராமல் நல்லபடியாக உங்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்லாயிருக்கும். இன்றைய வந்து இன்றைக்கி ஏகாதசி திதி வந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து விஷ்ணு பகவான் வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குறதும் நல்லது. இந்த விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணுறதும் இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்லாயிருக்கும். வளர்பிறை ஏகாதசி அப்படிங்கிற அது வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும். திருவோணமும் இன்றைக்கி வந்து திருவோணம் இது இருக்கிறதுனால திருவோணம் வந்து ஓணம் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம வந்து மகாவிஷ்ணு தான் வருவார். அதனால் ரெண்டு இதுக்குமே வளர்பிறை ஏகாதசிக்கும் திருவோணத்துக்கும் வந்து விஷ்ணு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய பணிகள் வந்து செய்கிறதுக்கு நல்லது. கார்டனிங் வேலை, நம்ம வந்து தொட்டியில் புதுசாக செடி நடுறது, அந்த தொட்டியில் இருக்க செடிகளை வந்து க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் இருக்க கார்டனாக இருக்கட்டும், விவசாய பணியாக இருக்கட்டும், இந்த வேலைகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாள். அதே மாதிரி கடனை வந்து அடைக்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் வந்து கோயில்களில் செய்கிறதுக்கும் நம்ம பூஜைகள் வந்து வீட்டில் பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. நம்ம பரிகார பூஜைகள்லாம் வந்து செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்லா இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் செய்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்லா இருக்குது. சிற்ப வேலைகள் செய்யலாம். வீட்டில் வந்து நம்ம ரெனோவேஷன் ஒர்க்கு பண்ணுறதுக்கும் வீட்டில் வந்து பெயிண்டிங் வேலை பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே வந்து இந்த நாள் வந்து நல்லா இருக்கட்டும், நல்ல நாளாக அமையட்டும்னு வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.